நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கருவேப்பிலை போடுறோங்க. தக்காளியை ரொம்ப வதக்கக்கூடாதுங்க, சும்மா போட்டுக்கிறேன். ரெண்டே ரெண்டு ட்ராப்பு தான் தக்காளி. அப்புறம் மிளகு சீரகங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூளுங்க, ஒரு அரை ஸ்பூன். அப்புறம் இந்த கருவேப்பிலை இருக்குல்ல, முருங்கை இலை பொடிங்க. அப்புறம் பெருங்காயத்தூளுங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு நெல்லிக்காய் தண்ணியை ஊற்றிட்டு தக்காளி ரொம்ப வதங்கக்கூடாது. தேவையான அளவு தண்ணி. நல்லா கொதிக்கட்டும். பெருங்காயத்தூள், உப்பு போடு. தண்ணியான ரசம் தான் இன்றைக்கி. ரசத்துக்கு தகுந்த மாதிரி உப்புங்க. கொஞ்சம் நாட்டு சர்க்கரைப்பா, கொஞ்சமாக. அவ்வளோதாங்க. கொதி வந்தோன்னா கருவேப்பிலை போட்டு மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியதாங்க. நாலு நெல்லிக்காங்க. ரசம் கொதிச்சிட்டுங்க. இப்போ என்ன செய்கிறோம், இந்த கொதி வர சமயத்தில் மல்லித்தழை போடுறோம். அவ்வளோதாங்க. நெல்லிக்காய் முருங்கைக்கீரை பொடி ரசம் ரெடி. வர அடுத்தது ஆ பண்ணிடுங்க.